உரிமை அறிவோம் சட்டம் தெளிவோம் என்ற தொடர் பதிவை போட்டுட்டு வரேங்க. அண்மையில் ஒரு நண்பரை சந்தித்தேன். அவர் சொல்கிறாரு, சார் ஒரு கேஸ் போட்டுட்டேன், போடும்போது ஒரு 2 வருஷத்தில் எனக்கு ஒரு விளைவு கிடைக்கும், ஒரு ரிசல்ட் கிடைக்கும், ரிலீஃப் கிடைக்கும்னு நினச்சேன். 4 வருஷமாச்சு, அப்படியே ஓடிட்டே இருக்குது சார். இன்னொருத்தர் எனக்கு ஒரு மெசேஜ் போடுறாங்க, ஃபோனும் பண்ணாங்க அவங்க. ஒரு ப்ராப்பர்ட்டி டிஸ்பியூட் கிட்டத்தட்ட 15 வருஷமாக நடந்துகிட்ருக்கு சார். இது எனக்கு எங்கே போய் முடியும், எப்போ முடியுமோ தெரியல அப்படின்னாரு. அதுக்காக தான் இந்த வீடியோ நான் போடுறேன். நம்ம ஒரே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், நமது உரிமை என்ன, அந்த உரிமையை நம்ம நிலைநாட்டணுமா வேண்டாமா? நிலைநாட்டணும் அப்படின்னா அதுக்குன்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. ஆங்கிலத்தில் ரிலீஃப் என்ற ஒரு வார்த்தை உண்டு. ஒரு நோய் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கேன்சரோ இல்லை டிபியோ ஏதோ ஒரு நோய் வருது, அதுலேருந்து ரிலீஃப் வேணும். அதுக்குன்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. அந்த ப்ரொசீஜர் நாம மனமாற ஏற்றுக்கணும், நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ. We have to work within a system that is available. We cannot change the system, but we can change our decision. இப்போ எத்தனையோ உரிமைகள் இருக்குது. இப்போ பஸ்ஸில் போயிட்டுருக்கோம், நம்ம உக்காந்துட்ருக்கோம், ஏதோ பின்னால் ஒருத்தர் நண்பர் இருக்கார், அவரை போய் பார்த்துட்டு ஏதோ கொடுத்துட்டு வரோம். அந்த வேலைக்கு இன்னொருத்தர் நம்ம சீட்டில் உட்காந்துடுறாரு. அந்த பஸ்ஸில் அந்த சீட்டில் உட்காரத்துக்கு நம்ம உரிமை இருக்குது. அதை நிலைநாட்டுறதுக்கு நம்ம முடிவு பண்ணணும், வேணுமா வேணாமா. அதே மாதிரி ட்ரெயினில் போயிட்டுருக்கோம், நமக்கு லோவர் பர்த்து கொடுத்துருக்காங்க, நம்ம ட்ரெயினில் ஏறுறோம், அங்கே ஒருத்தர் லோவர் பர்த்தில் படுத்துட்ருக்காரு, எழுந்திருக்க மாட்டேன்றாரு. நம்ம எடுக்க வேண்டிய ஒரே ஒரு முடிவு என்ன அப்படின்னா, அந்த லோவர் பர்த்து நம்ம மீட் எடுக்கணுமா வேணாமா, அவ்வளோதான். சரி, இதுக்குள்ள அதுக்கு சண்டை போடுவானே, சரி பெரியவரே படுத்துக்கோங்க அப்படின்னு நம்ம மிடில் பர்த்துக்கோ அப்பர் பர்த்துக்கோ போயிடலாம். So you have to decide whether you want a relief or not. நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நான் சொல்ல விரும்புகிறேன். நம்ம நாட்டு சுதந்திர இயக்கம் எப்போ ஆரம்பிச்சு தெரியுமா? 10th May 1857. அதுக்கு முன்னால் சிறு சிறு போராட்டங்களை நடந்திருக்கலாம். ஆனால் அந்த சிப்பாய் மியூட்டினி என்று தான் ஒரு பெரிய லெவலில் ஆரம்பிச்சது. எப்போ நமக்கு சுதந்திரம் கிடைச்சது? 15th August 1947. அப்போது 1857லேருந்து 1947 வரையில் அவ்வளோ நாள் ஆச்சு. அதுக்காக விட்டுடலையே, போராடினாங்களா இல்லையா?
அதே மாதிரி சில விஷயங்கள் நாள் ஆகத்தான் ஆகும். ஸோ இன்றைக்கு ஐஏஎஸ் ரிசல்ட்லாம் வருது, சிவில் சர்வீஸ் ரிசல்ட்லாம் வருது. சில பேர் பாஸ் பண்ணிருக்காங்க, சில பேர் பாஸ் பண்ணல. போன வருஷம் சிவில் சர்வீஸ் எக்ஸாமில் நம்பர் 1 ரேங்க் வாங்கிய ஒரு கேண்டிடேட் 3 முறை ப்ரிலிமினரி எழுதி ஃபெயில் ஆகிட்டாங்களே, ஆனால் பாஸ் பண்ணிட்டாங்க முதல் அட்டம்ப்ட்லேயே அடுத்த முறை. So we have to decide whether we want to protect our right or not. நம்ம ப்ரொடெக்ட் பண்ணலை, விட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னா we are contributing to that problem in the சொசைட்டின்னு அர்த்தம். ஒரு ப்ராப்பர்ட்டி டிஸ்பியூட் இருக்குது, இல்லை நமக்கு சேர வேண்டிய ஒரு பணம் நமக்கு கிடைக்கல, ஒரு ப்ராப்பர்ட்டி டிஸ்பியூட் ஸ்மால் ப்ராப்பர்ட்டி அப்படின்னா விட்டு கொடுத்துடலாம், no problem, there is no point in go to court. நல்ல அட்வொகேட்டாக இருந்தால் இந்த அட்வைஸ் பண்ணுவாங்க உங்களை, வேணாம்பா இதெல்லாம் வேணாம் விட்டுடு. அதே மாதிரி மணி டிஸ்பியூட்டு, ஒரு சின்ன அமௌண்ட்டு, சின்ன அமௌண்ட்னா அவங்க அவங்கள பொறுத்துது. ஒரு 10,000 ரூபாய் ஒருத்தர் கொடுத்தேன், அவர் திருப்பி கொடுக்கல அப்படின்னா கேஸுன்னு போட்டோம்னா போகும், அது போடலாம். ஆனால் அதுவே ஒரு 50 லட்சம் நமக்கு வர வேண்டியிருக்கு அப்படின்னா போட்டு தான் ஆகணும். Question is, do you want to give up that 50 lakhs or you want to fight for it? இந்த முடிவை நம்ம எடுக்கணும். எடுத்தாச்சு அப்படின்னா then we have to find out a good lawyer, we should understand the process. எண்ணி துணிக கருமம் துணிந்தபின் எண்ணுவோம் என்பது இழுக்கு. ஸோ இந்த mind set is very very important. அதுதான் இந்த பதிவில் நான் சொல்ல விரும்புகிறேன். உரிமை அறிவோம் சட்டம் தெளிவோம்ன்றது எதுக்காகனா, ஒவ்வொருத்தருக்கும் தங்களுடைய உரிமை என்ன, சட்டம் என்ன சொல்கிறதுன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா நம்ம இன்னோசண்ட்டாக இருக்கோம், இக்னோரண்ட்டாக இருக்கோம்னா we may be exploited. That is why we have to understand what we are trying to do. இதை முடிக்கிறதுக்கு முன்னாடி பாரதியாருடைய ஒரு கவிதையோடு முடிக்கிறேன். மனதில் உறுதி வேண்டும், வாக்கினிலே இனிமை வேண்டும், நினைவு நல்லது வேண்டும், நெருங்கின பொருள் கைப்பட வேண்டும், கனவு மெய்ப்பட வேண்டும், கைவசமாவது விரைவினில் வேண்டும், தனமும் இன்பமும் வேண்டும், தரணியிலே பெருமை வேண்டும், கண் திறந்திட வேண்டும், காரியத்தில் உறுதி வேண்டும், பெண் விடுதலை வேண்டும், பெரிய கடவுள் காக்க வேண்டும், மண் பயனுற வேண்டும், வானம் இங்கு தென்பட வேண்டும், உண்மை நின்றிட வேண்டும், ஓம் ஓம் ஓம். இந்த லைன்லாம் படிச்சிங்களான்னா இது நம்முடைய உரிமை அறிவோம் சட்டம் தெளிவோம்ன்றதுக்கும் பொருந்தும். See, there are lot of cases where ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு சீட்டு கிடைக்கல அப்படின்ட்டு கோர்ட்டுக்கு போய் அவங்க வின் பண்ணுறாங்க. அதுக்கு ஒரு வருஷம் ஆகலாம். எனக்கு தெரிஞ்ச ஒரு டீச்சர் சென்னையில் ஒரு தனியார் பள்ளிக்கூடத்தில் வேலை பார்க்குறாங்க. அவங்க ப்ரேயரில் ஒரு பர்டிகுலர் ப்ரேயர் சாங்கை பாடினாங்கன்றதுக்காக அந்த தனியார் பள்ளி நிறுவனம் அவங்கள சஸ்பெண்ட் பண்ணி டிஸ்மிஸ் பண்ணுது.
அந்த அம்மா அப்பீல் பண்ணுறாங்க கரஸ்பாண்டண்ட்டுக்கு, நோ, போனது போனதான்னுறாங்க. நோட்டீஸ் அனுப்புகிறாங்க, அதுக்கும் பதில் இல்லை. அந்த அம்மா சிஇஓக்கு போகிறாங்க, டிஓக்கு போகிறாங்க, எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு போகிறாங்க. கடைசியில் ஹைகோர்ட்டுக்கு போய் தன்னுடைய கேஸை தானாக வாதாடி she got reinstated in the same school. So we have to be very very clear what is our right and what is the procedure. That is why I am taking you all in this series of talks on what is your right and what is the legal position. இந்த பதிவு மற்றவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நீங்கள் நினச்சிங்களான்னா மற்றவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்ப்போம். சட்டம் உரிமை சம்பந்தப்பட்ட உங்களுக்கு கேள்விகள் இருந்தானா மேலே ஒரு நம்பர் போகுது, அதுக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜோ டெக்ஸ்ட் மெசேஜோ அனுப்புங்க, ஃபோன் பண்ணாதீங்க. வானமே எல்லை அறக்கட்டளையின் சார்பில் அதுக்கு எங்களால் ஆன தெளிவு எங்களால் கொடுக்க முடியும். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.